வணக்கம். நீங்கள் பார்த்துட்ருக்குது நிலக்கடலையில் இப்போ தற்போது வரக்கூடிய பிரச்சனை, இலை சுருண்டுட்டுருக்கிற பிரச்சனை. இதுக்கு வந்து காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இலைப்பேன் சாறு உறிஞ்சிற பூச்சினால தான் இந்த பிரச்சனை வருது. இது வந்து உங்கள் செடியில் அங்கங்கே நீங்கள் தென்படக்குள்ளேயே நீங்கள் வந்து அதுக்கான முயற்சி எடுத்து அதை வந்து சரி பண்ணணும். அப்படி பண்ணாமல் விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு மகசூல் வந்து அப்படியே குறைஞ்சிரும். ஒரு நூறு காய் நூற்றம்பது காய் பிடிக்கக்கூடிய செடி வெறும் முப்பது காய் இருபது காயில் நின்றோம். அதனால் இதை பார்த்தீங்கன்னா உடனடியாக நீங்கள் வந்து நான் கடைசியாக அந்த வீடியோவில் காட்டுற மருந்தை வந்து ஸ்ப்ரே பண்ணிடுங்க. அடிக்கக்கூடாது. எப்படி அடிக்கணும்னா வெயில் நேரத்தில் அடிங்க. வெயில் நேரத்தில் நீங்கள் வந்து புகை புகையாக இருக்கிற மாதிரி நல்லா செடியில் நல்லா படுற மாதிரி நீங்கள் அந்த மருந்தை வந்து ஒட்டும் பசையோடு கலந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிட்டீங்கன்னா ஒரு நாலஞ்சு நாளிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இலையெல்லாம் வந்து நார்மல் லெவலுக்கு மாறும். புது இலை விடக்குள்ளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா செழிப்பான இலையாக வரும். இதை நான் அடித்த செடி தான். அடித்த வேட்டி பார்த்தீங்கன்னா அந்த இலை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருக்குது. அதுக்கு முன்னே இருந்த பழைய இலை சுருண்டுட்டு இருந்த இலை கூட இப்போ வந்து நார்மல் லெவலுக்கு மாறிட்டு வந்துட்டு இருக்குதுங்க. அதனால் இதை பார்த்தீங்கன்னா இந்த இலை பெண் இருக்குது, இந்த சாறு உறிஞ்சிற பூச்சி நீங்கள் கண்ணில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உடனடியாக அந்த மருந்தை வாங்கி நீங்கள் அடித்து அதை நீங்கள் பயன்பெறுங்க. அந்த மருந்து என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் பாருங்கள். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, லிக்விட் சல்ஃபர். இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேங்க்குக்கு நாலு எம்எல் போட்டு அடிக்கணும். இது வந்து ஒரு சத்து டானிக் மாதிரி தான். ஆனால் இது ஒரு நெடி ஏறுறதுனால அந்த செடியில் இருக்கக்கூடிய பேன் வந்து செத்துடும். இது கூட இன்னொரு மருந்து இருக்குது. அது ஒரு அது ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு எம்எல். இதுக்கு முன்ன சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா நாலு எம்எல் ஒரு லிட்டருக்கு, இது ரெண்டு எம்எல். இது வந்து டேங்க்கில் டைரெக்டாக நீங்கள் ஊற்றி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணணும். பண்ணுறதுக்கு முன்னே நீங்கள் வந்து பரவுற மருந்து இருக்குது, ஒட்டும் பசை. அது வந்து ஒரு டேங்க்குக்கு பதினஞ்சு எம்எல் வரைக்கும் நம்ம ஊற்றி அடிக்கணும். இந்த மாதிரி அடிச்சிங்கன்னா இது கிளியர் ஆயிருங்க. நன்றி, வணக்கம்.